முகப்புத்தகத்தை வைத்து எம்பி பதவியை சீரழிக்கின்றார் அர்ச்சுனா, கடுமையாக சாடிய சகாதேவன். பதிமூன்றாம் திருத்தத்தில் இந்தியாவின் மௌனம் மகிழ்ச்சி அளிக்கின்றது என்கின்றார் கஜேந்திரகுமார். நாட்டை கவிழ்த்திய கோட்டபாயவின் ஆட்சி நினைவு கொள்ளுமாறு அனுர அரசுக்கு வலியுறுத்து. சிஐடிக்கு விரைந்த திசை காட்டி நாடாளுமன்ற உறுப்பினர். அரசு துறையை இலக்கு வைத்து அடுத்த மக்கள் சுனாமி எச்சரிக்கும் அனுர தரப்பு. ஆளுங்கட்சி எம்பிக்கு எதிராக காவல் நிலையம் சென்ற மனைவி. நாட்டின் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு எச்சரிக்கை. ஏனையின் வீதியில் காணப்படும் ஆபத்தான குழிகள் விடுக்கப்படும் அவசர கோரிக்கை. யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சஜித் பிரேமதாசவிற்கு பின்னால் ஒளிய முற்பட்டு தோல்வியடைந்த நிலையில் தற்போது ஜேவிபியினருக்கு பின்னால் ஒளிய முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவன் கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார். குறித்த விடயத்தை யாழ் ஊடக மையத்தில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்திருக்கின்றார். அதிகாரிகளை நோக்கி கேள்விகளை எழுப்புவதற்கு முன் அவர்தான் தன்னை நோக்கி கேள்விகளை கேட்டுக்கொள்ள வேண்டும். முகப்புத்தகத்தில் வரும் கருத்துக்களை வைத்துக் கொண்டு அவர் தன்னை பெரிய ஆளாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய பதவி ஊழலுக்காக அவர் கொடுத்த குரலுக்கானது. அதனை அவர் துஷ்பிரயோகம் செய்து வருகின்றார். சிங்கள ஊடகங்களுக்கு ஒரு கதையும் தமிழ் ஊடகங்களுக்கு ஒரு கதையும் அவர் சொல்லி மக்களிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி குழப்பத்தின் பிரதிநிதியாக இருக்கின்றாரே தவிர அவர் ஒரு மக்களின் பிரதிநிதி கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். பதிமூன்றாவது திருத்தம் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வினை தொடக்க புள்ளியாக கூட ஒருபோதும் இருக்க முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அரசியலமைப்புக்கான பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பாக இந்தியா இனிமேல் மௌனித்தால் பெருமளவு மகிழ்ச்சியடையக்கூடிய ஒருவராகத்தானே இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு தங்களது பிரச்சினைக்கு தீர்வாக பதிமூன்றாவது திருத்தத்தை பெரும்பான்மையான தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களின் சார்பிலேயே இந்தியா இலங்கை சமாதான உடன்படிக்கையில் இந்தியா கைச்சாத்திட்டது என்பது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியதாகும். சமாதான உடன்படிக்கையில் தமிழர்கள் நம்பிக்கை வைத்திருக்கும் வரை தமிழ் மக்கள் சார்பில் தலையீடு செய்வதற்கான கடமைப்பாடு இந்தியாவுக்கு உண்டு என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் சமதான உடன்படிக்கை பொருத்தமற்றது என்று இந்தியாவை உணருமானால் அது முற்றுமுழுதாகவே வேறு விடயம். நாங்கள் விரைவாக சிறந்த ஒரு தெரிவை கண்டறிய முடியும். ஒற்றையாட்சி அரசின் கீழ் எந்த அதிகார பரவலாக்கமும் சாத்தியமில்லை என்று நீதிமன்றங்கள் திரும்ப திரும்ப கூறியிருக்கும் போது பதிமூன்றாவது திருத்தத்தின் நடைமுறைப்படுத்தல் எவ்வாறு நடக்க முடியும்? அதனால் பதிமூன்றாவது திருத்தம் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வின் தொடக்க புள்ளியாக ஒருபோதும் இருக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சி காலங்களை நினைவில் கொண்டு புதிய அரசாங்கத்தையும் செயல்படுத்த வேண்டுமென ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்திருக்கின்றார். அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பதை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை வழங்கி மக்களுக்கு பட்டினியில் இருக்க வேண்டிய நிலைமை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அரிசி தட்டுப்பாட்டுக்கு இன்னும் தீர்வு வழங்கப்படவில்லை. ஏற்கனவே சீரற்ற காலநிலையால் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இனிவரும் போகங்களுக்கான உரத்தை வழங்குவதற்கும் அரசாங்கம் முறையான வேலை திட்டங்களை முன்னெடுக்கவில்லை. விவசாயிகள், நுகர்வோர் என சகலரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் கூடாத காலம் உரத்தட்டுப்பாடு விதிக்கப்பட்டதிலிருந்தே ஆரம்பமானது. அதனை அந்த அரசாங்கம் நினைவு கொள்ள வேண்டும். மறுபுறம் ஆசிரியர்களுக்கு மேலதிக வகுப்பு நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மக்கள் எதிர்பார்த்த மாற்றம் இவையா என்று தேசிய மக்கள் சக்தியும் மக்கள் விடுதலை முன்னணியும் இரண்டாக பிளவடைந்துள்ளன. கல்வி அமைச்சராக பிரதமர் ஹரிணி அமரசூரிய எடுத்த தீர்மானத்தை கூட நடைமுறைப்படுத்த முடியாத நிலைமையே காணப்படுகின்றது. மேலதிக வகுப்புகளை நடத்துவதற்கு தடை விதிப்பதற்கு அவரால் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு எதிராக மஹிந்த ஜெயசிங்க கருத்து வெளியிட்டிருக்கின்றார். தற்போது இது குறித்து சுற்று நிருபம் மீளப்பெறப்பட்டுள்ளது. இவ்வாறு பயணித்தால் இந்த அரசாங்கத்தால் ஆட்சியை கொண்டு செல்ல முடியாது. பொறுப்புள்ள எதிர்க்கட்சி என்ற ரீதியில் அரசாங்கத்தின் குறைகளை பகிரங்கமாக சுட்டிக்காட்டுவோம். அந்த வகையிலேயே தகுதியற்ற சபாநாயகர் பதவி விலகுவதற்கான உண்மையையும் நாட்டுக்கு வெளிப்படுத்தினோம். இவர்கள் மக்களை ஏமாற்றிய ஆட்சியை கைப்பற்றியவர்களாவார். மிக குறுகிய காலத்துக்குள் மக்களின் அதிருப்தியை பெற்றுக்கொண்ட அரசாங்கத்தை இதற்கு முன்னர் நாம் பார்க்கவில்லை. எதிர்காலம் எவ்வாறு தீர்மானிக்கப்படும் என்பது மக்களுக்கு தெரியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌசல்யா ஆரியரத்ன தன்னை பற்றி சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் பொய்யான செய்திகள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். குறித்த முறைப்பாட்டில் போலி செய்திகள் மூலம் தனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் நோக்கில் ஆதாரமற்ற கூற்றுக்கள் பரப்பப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். தன்னை தனிப்பட்ட முறையில் இலக்கு வைத்தவர்கள் சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தீங்கிழைக்கும் மற்றும் தவறான செய்திகள் தொடர்பில் முறைப்பாடு அளித்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இவ்வாறான விடயங்கள் மூலம் பெண்கள் அரசியலில் இணைவதை தடுப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌசல்யா கூறியிருக்கின்றார். இதுபோன்ற இழிவான தந்திரோபாயங்கள் பெண்கள் அரசியலில் சேருவதை தடுக்கும் என்று யாராவது நம்பினால் அவர்கள் தவறாக நினைக்கின்றார்கள். இந்த தந்திரங்களால் அரசுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஊழல்களுடன் செயல்படும் அரசு அதிகாரிகளுக்கு விவசாய அமைச்சர் கே டி லால்கந்த எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார். காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கு ஒரு பொது தினத்தை ஒதுக்கிய போது ஐம்பது சதவீத மக்கள் அரசாங்க அதிகாரிகளின் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அரசு அதிகாரிகள் எவ்வாறு கோப்புகளை மறைக்கின்றார்கள், எப்படி லஞ்சம் பெற்று வேலை பெறுகின்றார்கள் என்பது தொடர்பில் மக்கள் தெரிவித்ததாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இவ்வாறு வேலை செய்யும் உத்தியோகத்தர்களின் பட்டியல் தன்னிடம் இருப்பதாகவும் அமைச்சர் கூறியிருக்கின்றார். மக்கள் சுனாமியால் மோசமான அரசியலை துடைத்தெறிந்தது போல அடுத்த சுனாமி அரசு துறைக்கு வரும் என குறிப்பிட்ட அமைச்சர் அந்த சுனாமியை தன்னால் உருவாக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். பிராடோ ஜீப் ஒன்று திருடப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு எதிராக அவரது மனைவியால் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த நாடாளுமன்ற உறுப்பினரின் மனைவி ஒரு சட்டத்தரணி என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. முறைப்பாட்டில் தனது வாகனம் அனுமதியின்றி எடுத்துச் செல்லப்பட்டு பயன்படுத்தப்படுவதாகவும் அது சட்டவிரோத செயல்களில் ஈடுபடலாம் என்ற பலத்தை சந்தேகம் காணப்படுவதாகவும் மனைவி குற்றம் சாட்டியுள்ளார். தனது கணவர் வாகனத்தை அனுமதியின்றி எடுத்துச் சென்றுள்ளதால் தனது பயண வசதிகளும் தடைப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தனது கணவரான நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மற்றொரு தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினருடன் தொடர்பு இருப்பதாகவும் குறித்த பெண் கூறியிருக்கின்றார். அந்த விவகாரத்தை முடிவுக்கு கொண்டுவர பலமுறை எச்சரித்தும் கணவர் உறவை நிறுத்தவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ள அவர் பொறுத்து கொள்ள முடியாததால் தனது தாய் வீட்டிற்கு சென்று விட்டதாகவும் கூறியுள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவிலோ மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். ஏனையின் வீதியில் எழுது மட்டுவாக்களுக்கும் முகாமாலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் பாரிய பள்ளங்கள் காணப்படுகின்றன. இதனால் வாகனங்களை ஓட்டிச் செல்லும் சாரதிகள் பெரும் சிரமத்தை எதிர்கொள்வதாக தெரிவித்துள்ளனர். அதேவேளை குறித்த பள்ளங்களினால் விபத்துகள் ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். ஆகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து செயல்பட்டு குறித்த பாரிய பள்ளங்களை நிரவி சீர் செய்ய வேண்டுமென்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.